டேய், பெரும்பள்ளி ராஜராஜ சோழனோட வம்சம்டா நம்ம.
தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும் அவங்க கோட்டையிலே குந்தி இருந்தாலும் இழுத்து பூட்டுவோம்.
ராவணாவின் வளர்ச்சிக்கு உதவ நினைத்தால் உங்களுடைய பங்களிப்பை கீழே இருக்கக்கூடிய கியூஆர் கோடில் ஸ்கேன் செய்தோ அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வங்கி கணக்குகளை பார்த்து செலுத்தவோ செய்யலாம். நன்றி, வணக்கம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். சகோதரர் airport moorthy விடயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அது விசிகால ஒரு தரப்புக்கு, குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய அடுத்த தலைவராக இருக்கக்கூடிய வன்னியரசு அவர்களுக்கும் சிதம்பரம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடக்கூடிய வன்னியரசு அப்படின்னு நான் பேசினதெல்லாம் அவருக்கு ரொம்ப கோபம். அதனால் அவருடைய அல்லக்கைகளை வச்சுட்டு விதவிதமாக பேசுகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அதில் வழக்கறிஞர் தம்பி, நான் இது வரைக்கும் நாகரிகமாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன். அவருக்கு ஏன் அவ்வளோ தெரில, வயசு வித்தியாசம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் இவன் ஏதோ ஏதோ பேசி நீங்கள் பேசுங்க, இல்லாத குற்றச்சாட்டுலாம் சொல்லுங்கள், இன்னும் கூடுதலாக கூட சொல்லுங்கள், எனக்கு அதால் ஒன்றும் கெடுதல் நடந்துட போதில்லை. பட் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத மட்டும் யோசனை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா போதும். நிறைய போட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. அப்புறம் இன்னொரு தம்பி யாருன்னே தெரியல, உங்கள் கூட ஒரு மூணு வருஷமாக இருக்கிறாப்புல, என்னுடைய காலும் தெரியாது முடியும் தெரியாது, அவர் எழுதுறாரு இந்த மாதிரி வந்துட்டு என்னென்னா நீங்கள் சொல்லி தான் நடக்குது எல்லாமே உள்ளார. கவர் பொறுக்கியா போலீஸ் செய்தியிலிருந்து குமுதம் வரைக்கும் சொல்லிட்டேன்னு. எந்த ப்ரெஸ் மீட்டுக்குமே நான் அட்டன் பண்ணுற பழக்கம் இல்லை. ஆனால் அது ஏன் அப்படி வச்சாருன்னா பொறுக்கிகளுக்கு பொறுக்கியாக தான் எல்லாமே தோணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இருக்குது, எல்லாமே இருக்குது. அடுப்பு மேலே ஏறி உக்காந்துருக்கீங்க, எல்லாமே விளையாமல் போயிடும். நீங்கள் விதைச்சதை அறுத்துட்டு தான் போகணும். நேரம் வரட்டும். நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், இன்றைக்கி எட்டு மணிக்கு அது வெளியாகும்னு. சில காரணங்களாக அதை வந்து திரும்பவும் ரீஎடிட் பண்ண வேண்டியதாக போச்சு. இருக்குது, நேரம் வரும், நம்ம பேசுவோம். இது அவர்களுடைய நேரம், ஆடட்டும். என்ன வருதுன்றதை சரியான நேரத்தில் நம்ம செய்ய வேண்டியதை செய்வோம், பார்க்கலாம். இருக்கட்டும். இப்போ இன்னொரு விடயம் வருவோம். சகோதரர் ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு நிறைய பேர் வந்து தகவல் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவர் மேலே வந்து போட்டிருக்கிற அந்த வழக்கு வந்து பொலிட்டிக்கல் மோட்டிவ், அதாவது அரசியல் விரோத போக்கில் இது போட்டிருக்கிறது. அதை தவிர்த்து இதில் வந்து ஏற்கனவே அவர் வந்து இந்த மாதிரியான, அதாவது குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படக்கூடிய நபர் அல்ல, அரசியல் மோதலாக அங்கங்கன்னு இருந்திருக்கும், தடையை மீறினதாகவும் பேசினதாகவும் வழக்கு இருந்திருக்கும், கிரிமினலாக அவர் வந்து ஒரு நபர் கிடையாது. இவர் மேலே போட்டிருக்கிற அந்த வழக்கு வந்து செல்லாது. சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வந்து இவர் மேலே இந்த வழக்கு வந்து கொண்டு வந்திருந்தது, தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. இதெல்லாம் மேற்கோள் காட்டி இன்றைக்கி ஒரு மனு வந்து தலைமைச் செயலாளருக்கும் உள்துறை செயலாளருக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த மனு வந்து பரிசீலனை அரசு தரப்பு வழக்கம் போல் என்ன வேலை, என்ன பதில் சொல்லுமா, இல்லை எப்போ சொல்லும், எப்போ சொல்லுவாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கும். போகிற மனு என்ன மாதிரியாக ஆகும் அப்படின்றது தெரியாது. அதுக்கு விரைந்து அரசு தரப்பு அவ்வளோ வேகமாக நடவடிக்கை எடுக்குமானா எடுக்காது, நல்லாவே தெரியும். இருந்தாலும் வழக்கறிஞர்கள் தரப்பு, naam tamilar கட்சி சார்பாக இருக்கக்கூடிய மூத்தவர் சங்கர் அவர்களும் ரூபன் அவர்களும் முறைப்படியாக ஒரு மனுவை வந்து இன்றைக்கி அனுப்பியிருக்கிறாங்க. அதை தவிர்த்து வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கி வந்து ஒரு வழக்கு வந்து அடுத்தது தாக்கல் பண்ணணும். அதாவது ஆட்கொணர்வு மனு வந்து தாக்கல் செய்கிறதா இருக்கிறாங்க. அதுவும் பதிவு செய்திருக்காங்க. அநேகமாக வெள்ளிக்கிழமைக்கு முன்பாக அது நம்பர் ஆனால் உண்டு, இல்லைனாக்கா அதோட நாலாம் தேதி அடுத்த வா அடுத்த மாதம் முதல் வாரத்துக்கு பிறகு தான் நீதிமன்றம் வந்து இருக்குது, விடுமுறை நாள் வந்துடுது உங்களுக்கு. அதுக்கு பிறகு அந்த வழக்கு எடுத்துக்கிறாங்களா, நம்பர் ஆனாலும் கூட அந்த வழக்கு வந்து உடனடியாக எடுத்துக்குவாங்களா ஆள்கொணர்வு மனு. இப்படி வந்து இவரை வந்து இந்த வழக்கில் வந்து அடைச்சி வச்சிருக்கிறது சட்டவிரோதமானது, அதுக்கான கிரவுண்ட்ஸ்லாம் அந்த மாதிரி இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விரிவாக ஒரு மனு தயார் செய்து பொலிட்டிக்கல் அரசியல் முன்விரோத காரணங்களுக்காக இது வந்து போடப்படுகிற ஒரு வழக்காக இருக்கிறது. எனவே நீதிமன்றம் வந்து அவர் அந்த ஆள்கொணர்வு மனு வந்து கொண்டு வந்து இங்கே ஒப்படைக்கணும் அப்படின்ற மாதிரியான இது கேட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கு வந்து நம்பர் ஆனாலும் கூட என்ன ஆகும் அப்படின்னாக்கா அவ்வளோ விரைவாக வராது அப்படின்றது தான் நீதிமன்ற வட்டாரத்தில் சொல்லக்கூடிய தகவல். எப்படி பார்த்தாலும் ஏன்னா இப்போ ஐந்தாவது மாதம் ஐந்தாவது மாதத்தினுடைய ஆட்கொணர்வு மனு தான் வழக்கு போயிட்டுருக்கு. சீரியல் படி தான் எடுப்பாங்க, நம்பர் ஆனாலும் சீரியல் படி. இப்போ வந்து ஒன்பதாவது மாதம் நடக்கிறது. ஒரு நான்கு மாதங்கள் இதே மாதிரி நிறைய மனுக்கள் இருக்கும். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் பிறகு ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்படும். எடுத்துக்கொள்ளப்பட்டதுனாக்கா அடுத்தது என்ன நடக்குது அதில் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்கள், குறைஞ்சது ஒரு அறுபது நாளாவது இன்னும் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதற்கு மத்தியில் வந்து இந்த குண்டர் சட்டத்துக்கான போர்டுன்னு ஒன்று இருக்குல்ல, நாற்பத்தி ஐந்தாவது நாள் வருகிறது. அதில் வந்து ஒரு மனு போடலாம் நம்ம. அந்த மனு போடும்போது அது உடனடியாக எடுக்கிறார்களா, உடனடியாக அதுக்கு முடிவு வருமா அப்படின்னாக்கா அது ஒரு போர்டு, அது அதில் உக்காந்துட்டு அதில் வந்து பண்ணணும். அதுவும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. இருந்தாலும் துரிதமாக வேறு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கள் தரப்பு ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய மனைவி தரப்பில் போட வேண்டிய மனுக்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த சீரியல் படி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மூன்று மாதங்கள், குறைந்தது அறுபது நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஆக எப்படி பார்த்தாலும் ஒரு மூன்று மாதங்களுக்கு பிறகு தான் அவருடைய விடுதலை என்பது வாய்ப்புள்ளதாக இருக்கும் அப்படின்னு பரவலாக எல்லா தரப்புலையும் சொல்ல வராங்க. வழக்கறிஞர்கள் தரப்பில் கேட்டும்போது அது உறுதியாக சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் நடக்கலாம் மாற்றம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. சட்ட ரீதியாக இப்போ மனு போட்டிருக்காங்க, ஆட்கொணர்வு மனு. இது வந்துட்டு அடுத்த வாரம் அடுத்த மாதம் எடுத்துக்கிறாங்க. நம்பர் ஆனோடனே நீதிமன்றம் விடுமுறைக்கு பிறகு திறக்கப்பட்டோன்னு எடுத்தாலும் கூட காத்திருக்கணும். ஏன்னா ஐந்தாவது மாத வழக்கு தான் இப்போ போயிட்டுருக்குது. ஆறு ஏழு எட்டு ஒன்பதாவது மாதத்துக்கு இன்னும் காத்துட்ருக்கணும். இவ்வளோ நடைமுறை சிக்கல் வந்து இருக்குது. இதுக்கு மாற்றாக என்ன இருக்குது அப்படின்னு ஒன்றும் தெரியல. ஆக எப்படி இருந்தாலும் அவர் இருக்கணும், சிறையில் தான் இருந்தாகணுன்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு மத்தியில் வந்து சிறைச்சாலைக்குள்ளே இருந்த வழக்கறிஞர்கள் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட பேசும்போது அவருடைய வழக்கமான உடல்நிலையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக தான் இருக்கிறாங்க. சட்ட ரீதியாக எவ்வளவு விரைவாக அந்த வழக்கை முடிக்க முடியுமோ அந்த வழக்கை முடிச்சுக்கிட்டு முதல்ல பெயில் எடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன இருக்கிறத பார்க்க சொல்லியிருக்கிறாப்புல ஏர்போர்ட் மூர்த்தி. அவருடைய சகோதரர்கள் போய் பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வந்தால் வழக்கறிஞர் சகோதரரும் போய் பார்த்துட்டு வராங்க. இது வரைக்கும் ஒன்றும் உடம்புக்கு பிரச்சனை இல்லை. மொத்தம் நூற்றி நாற்பத்தாறு பக்கம் இந்த குண்டாஸ் பதிவு பண்ணதுக்கான கேஸ் ஃபைல் அது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆங்கிலத்துலேயும் தமிழ்லேயும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பக்கத்துக்கான இது வந்தது கோப்பு. அதில் அந்த நூற்றி நாற்பத்தாறு பக்கம் அதில் வந்து விரிவாக வந்து சொல்லும்போது பார்த்திங்கன்னா, ஒரு நபரை குண்டாசை போடுவதற்கு தொடர்ச்சியாக அடுத்தடுத்து கிரிமினல் வழக்கு இருக்கணும். சட்டவிரோதமாக பொது மக்களுக்கான பொது இதுக்கு பங்கம் ஏற்படுத்துகிற மாதிரியான சம்பவங்கள், வன்முறை சம்பவங்களை நிகழ்த்து தொடர்ச்சியாக வந்து நொட்டோரியல், அதாவது கிரிமினல் குற்றவாளி போய் ஒரு பெரிய ரகலை பண்ணுறது, மாமூல் கேட்டு மிரட்டுறது, தொடர்ச்சியாக வந்து குற்றச்செயல்களில் ஈடு பண்ணுறது, திரும்ப திரும்ப கள்ளச்சாராயம் விற்கிறது, திரும்ப திரும்ப போதைப் பொருள் விற்கிறது, திரும்ப திரும்ப ரவுடித்தனம் பண்ணிட்டு கைதாகிறது, அதே போல் திரும்ப திரும்ப வெட்டு குத்து கொலை அப்படின்னு சொல்லிட்டு கைதாகிறது, இப்படின்னு தொடர்ச்சியாக வழக்கு பதிவு இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கிற நபர்களை தான் தடுப்பு காவல் சட்டம். அதாவது இவரால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிறது, அதனால் ஒரு ஆண்டுக்கு வந்து தடுத்து வைக்கணும் அப்படின்றது தான் ஆட்சியரும் முடிவு பண்ணி மா கமிஷனர் கையெழுத்து போட்டு இது நடக்கும். ஆனால் இவர் வந்து அந்த மாதிரி கிரிமினல் நபர் கிடையாது. கிரிமினலாக இது வரைக்கும் எந்த வழக்கு பதிவும் கிடையாது. அரசியலுக்காக நடக்கிற மோதல் தகராறு தான் அது. அப்போ இது வந்து அதுக்கு பொருந்தாது. இருந்தாலும் போட்டிருக்காங்க, அவங்க ஃப்ரேம் பண்ணி போட்டிருக்காங்க. அதில் ஒரு வழக்கு கூடுதலாக இரநூத்தி இருபத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த வழக்கு அந்த நிலத்தகராறு சம்மந்தமாக போட்டிருக்காங்களா, அதுதான் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இது வந்து நான் ஆஜர்படுத்த முடியாது, சிறப்ப சிறைப்படுத்த முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதுவும் அதில் வந்துட்டு ஒரு நாலு பக்கத்துக்கு விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. அதுதான் இங்கே படித்தாங்க, திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதை மேற்கோள் காட்டி தான் இந்த வழக்கு இப்படியாக வந்து இவங்க ஜோடிச்சு வச்சிருக்கிறாங்க. இதை நீதிபதி வந்து புறக்கணித்து விட்டார் அப்படின்ற காரணத்தை சொல்லி இப்பொழுது ஆட்கொணர்வு மனு போட்டிருக்காங்க. எனவே இவர் மீது இந்த குண்டர் சட்டம் போட்டது செல்லுபடியாகாது, இது முழுக்க முழுக்க ஒரு சதி செயல், திட்டமிடப்பட்டது, பழிவாங்கும் நோக்கத்துக்காக செய்தது அப்படின்ற கிரவுண்டை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த அவர்கிட்ட மூர்த்திக்கிட்ட கொடுத்துருக்கிற அந்த கேஸ் கட்டில் மற்ற வழக்குகள்லாம் வந்து மேற்கோள் காட்டின வழக்குகள்லாம் வந்து சாதாரண விடயம், அதெல்லாம் வந்து இந்த கிரிமினல் வழக்குக்குள்ளே வராது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அவங்க அதை வந்து பட்டியலிட்டிருக்கிறதா வழக்கறிஞர் தரப்பு சொல்கிறாங்க. ஏன் இவ்வளவு இவ்வளவு வன்மம், யா யாருக்கு எதற்காக இப்படி வந்து ஏர்போர்ட் மூர்த்தி பழிவாங்கப்படுகிறார் அப்படின்றது தான் பெரிய பின்னணியாக போயிட்டுருக்குது. இதில் யாரோ வந்து ஒரு ஒரு டீம் வந்து இதுக்குள்ளே வந்து செய்யறதுக்காக தோழர் திருமாவளவன் இதில் வந்துட்டு சம்மந்தப்படுத்தப்பட்டாரா, அப்படின்றது தான் ஒரு மோட்டிவாக போயிட்டுருக்குது. இது அவருடைய கவனத்துக்கு முழுக்க போய் தான் இது நடந்திருக்குது அப்படின்னு. ஏன்னா தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள்லாம் அதுக்குள்ளே இருக்கிறாங்க, ஒரு நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க அப்படின்றப்ப அவர் தெரியாமலாம் நடக்காதுன்னு ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். இதுக்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த தரப்பு கோபப்பட்டு நம்மளை பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசிட்டு ஒன்று எவ்வளோ வதைந்து வேணாலும் கலப்பட்டும், எவ்வளோ வேணாலும் பேசுகிட்டு அதை பற்றி ஒன்றும் இல்லை. சகோதரர் வன்னியரசனுடைய அந்த அல்ல கையெல்லாம் சொல்கிறேன்ல, சும்மா ஒரே ஒரு தகவல் தான். என்ன சம்மந்தப்பட்ட ஒரு ஊரில், தஞ்சை பகுதியில் ஒரு ஊரில், அது இன்னும் குழந்தையோடு தான் இருக்குது. அப்பா அப்பாவாகப்பட்டவர் இங்கே வந்து இருக்கிறார். அவர் தான் இப்போ உணர்ச்சி வசப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறார். யாருன்னு உங்களுக்கு தெரியும் அந்த அல்லக்கை. இன்னும் ரெண்டு மூணு விடயங்கள்லாம் இருக்குது. நான் அந்த மாதிரி பொதுவாக ராவணாவில் பேசக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு இருக்கிறேன். வேறு வழி இல்லை, கட்டாயம் ஒரு நாளுக்கு இதெல்லாம் பேசணும், பேசித்தான் ஆகணும். அல்ல கைகளை விட்டுருவேன். யாரை செய்யணுமோ யாரை பேசணுமோ அவங்க கட்டாயம் நம்ம கடமையை திருப்பி கொடுக்கணும், இல்லை வாங்கினதை செய்வோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய அந்த விவகாரம் தொடர்ச்சியாக பேசுபொருளாக இருக்குது, இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. நேற்று வந்து அவரை வந்து முதன் முதலாக கைது செய்த உடனே இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ரிமாண்டு நீதிமன்ற காவலில் வந்து வச்சுருந்தாங்க. இருபத்தி ரெண்டாவது நாளுக்கு பிறகு கொண்டு வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும். ஆஜர்படுத்துறதுக்கான நேற்று முனைப்பெல்லாம் நடந்தது. இவர்கள் தரப்பில் வழக்கறிஞர் உறவினர்கள் எல்லாமே நீதிமன்றத்தில் வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. எழும்பூர் நீதிமன்றத்தில் காத்துக்கிட்டு இருந்தாங்க. எந்த நீதிமன்றத்தில் முன்னாடி ஆஜர்படுத்தினாங்களோ அங்கே. ஆனால் என்ன காரணம்னு தெரியல, அவர் ஏர்போர்ட் மூர்த்தியை நேற்று கொண்டுட்டு வரல நீதிமன்றத்துக்கு. அதுக்கு விசாரித்த போது சொல்ல வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்லை, பாதுகாப்புக்காக வரணும் இல்லை, ஒரு வண்டியில் கூட்டிகிட்டு வர்றதுக்கு போகலாம், அதுக்கான வாய்ப்பு வசதி இல்லை, ஆட்கள் குறைவு, பந்தோபஸ்துன்னு சொல்லுவாங்க, அதை பாதுகாப்பு கொடுப்பதற்கான இது குறைபாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த வீடியோ கான்ஃபரன்ஸ்னு சொல்லுவாங்கள்ல, ஒளி ஒளி இதை பார்த்துட்டு ஒளிப்படத்தை பார்த்து ஜூம் மீட்டிங் மூலமாக பேசி காவல் நீடிப்பு செய்யுது, அந்த மாதிரி நடந்திருக்கிறது. அவர் சிறைச்சாலைக்குள்ளாகவே இருந்துட்டு கூப்பிட்டு என்ன அதுன்னு வழக்கம் போல் கேட்பார். உடல்நிலை ஏதாவது பிரச்சனை இருக்குதா, நீங்கள் எதனா சொல்ல வரீங்களா, அடித்தாங்களா, சித்திரவதை பண்ணாங்களா அப்படின்னா கேட்கணும். அங்கே வந்து அவர் தரப்பில் சொல்லுவார். அது அப்படி எதுவும் இல்லைங்க அப்படின்னா ஓகே, அடுத்த ஒரு பதினைந்து நாள் உங்களை நான் நீதிமன்ற காவலில் தள்ளி வைக்கிறேன், ரிமாண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒத்தி போடுவாங்க திரும்ப. இப்போ இது வந்து பெயில் எடுக்கிறதுனா நீதிமன்றத்தில் தான் எடுத்துக்கணும். அதுவரை இந்த காவல் நீடிப்புன்றது நீதிமன்ற காவல் நீடிப்பு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ அடுத்த ஒரு பதினஞ்சு பதினைந்து நாள் நீதிமன்ற காவல் அப்படின்ற மாதிரி தான் போயிருக்குது. அதுக்கு மத்தியில் பெயில் எடுத்தால்தான் உண்டு. இப்போ அந்த பெயிலுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே குண்டாஸ் போட்டாங்க. குண்டாஸ் போட்ட உடனே இப்போ அதை குண்டாஸை உடைக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு செக்ரட்டரிக்கு வந்து கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. அது நடைமுறைக்கு வருதா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு, அதுவும் இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்தால் உண்டு, இல்லைனாக்கா ஒரு வாரம் லீவு. லீவுக்கு பிறகு திரும்ப நம்பர் ஆகும். நம்பரான பிற்பாடு சீரியல் பிரகாரம் தான் அது வரும். எப்படி பார்த்தாலும் ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் வந்து ஆகும் சீரியல் பிரகாரம். சில நீதிபதிகள் விரைவாக வழக்கை எடுப்பாங்க, அதனால் வேகமாக நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் பார்த்தா ஒரு நாற்பது நாளாவது ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. அதான் முன்னாடி நம்ம தொடக்கத்தில் சொல்லியிருந்தோம்.
இது வந்து ஒரு ஒரு எதிர்பாராமல் திட்டமிட அந்த பக்கத்தில் திட்டமிடப்பட்டது, இவருக்கு அது எதிர்பாராமல் நடந்தது. ஒரு நீண்ட சிறை, ஒரு குறைந்தது ரெண்டு மாதம் சிறையில் இருந்துட்டு தான் அவர் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. குறைந்தது நம்ம சொல்ல வர்றது, அதிகமாக போனால் மூன்று நான்கு மாதங்கள் ஆகலாம் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது விசாரணையில் என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் இருக்குது. எடுத்தோடனே அரசு தரப்பு வந்து உட்காந்துட்டு பதில் கொடுத்துருமானா கொடுக்காது. ஆட்கொணர்வு மனுக்கு அரசு தரப்பு உடனுக்குடனே பதில் கொடுத்தாங்கன்னா உடனுக்குடனே நகரும். அதில் வந்து டைம் வாங்கிட்டு வாய்தா வாங்கிட்டு அடுத்த முறை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி போனாங்கன்னா திரும்ப இழுத்துக்கிட்டே இருக்கும். ஆக இன்னொரு எதிர்பார்ப்பு குண்டாஸுக்கான போர்டுன்னு சொல்லுவாங்க. அது அது பார்த்தாலும் ஒன்று நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒன்று நாட்கள் இருக்கிறது. அது வந்த உடனே முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்குது. அப்படியே முடித்து அந்த கமிட்டி அறிக்கையை கொடுத்தோன்னா அரசு நடை நடைமுறைப்படுத்தணும் உடனே. அது நடத்துமா அப்படின்னா அதுவும் தெரியாது. ஆக எல்லாமும் வந்து இதில் இருந்துகிட்டு இருக்குது. யாரோ சொன்னார்கள் அப்படின்னு திமுக அந்த மாடல் அரசு அதிகபட்சமாக செய்ய வேண்டியதை செய்துக்கிட்டு இருக்குது. இதனுடைய விளைவு இந்த சட்டமன்ற தேர்தல் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒடுக்கப்பட்ட குறிப்பாக அந்த பறையர் சமூக மக்கள் மத்தியில் ஓட்டு கேட்க போகும்போது கட்டாயம் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு சந்தித்து தான் ஆகணும். அவர் ஏதோ ஒரு சாதாரண நபர் அப்படின்றது இல்லை, நீங்களே பெரிய ஆளாக இன்றைக்கி உருவாக்கி வச்சுருக்கீங்க. எல்லா இடத்துலையும் அவருக்கான ஆட்கள் பேச தொடங்கியிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து சாதாரணமாக பேசி முடிச்சிட்டு இருக்க வேண்டிய ஒரு விடயத்தை வந்து இப்படி பேசி ஒருத்தர் வெளியவே இருக்கக்கூடாதுன்னு சிறைக்குள்ளே முடக்கிறது, இன்னும் ஒரு ஆறு மாதம் முடக்குவீங்களா அல்லது ஒரு வருஷம் முடக்குவீங்களா, தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு முடக்குவீங்களா? அப்புறம் பிறகு என்னைக்காக இருந்தாலும் அவர் வந்து அவருக்கான அரசியலை செய்யணும் இல்லை, பேசணும் இல்லை. அப்போ அவர் பேசுறதெல்லாம் எப்படி நீங்கள் தடுப்பீங்க? இந்த கேள்வி வருது இல்லையா? ஒருத்தரை நீங்கள் சீண்டிருக்கீங்க அளவுக்கு அதிகமாக, என்னையும் பேசியிருக்கீங்க, ஆனால் அதை பதில் பேசணும் இல்லை, சொல்லணும் இல்லை. நாகரிகம் கருதி இதில் இது வரைக்கும் இந்த மாதிரியான படங்களும் இந்த மாதிரியான சம்பவங்களும் வந்ததில்லை, அதனால் நான் அமைதியாக இருக்கிறேன். அவருக்கு என்ன வேண்டி கிடந்தது சொல்லுங்கள்? அது கட்டாயம் வந்து வெளியில் வந்தார்னா அப்போ அவருடைய எதிர்வினை வேறு மாதிரி வேறு வேறு அரசியல் ரீதியாக இருக்கும். அப்போ வந்து மக்களோட மக்களாக போய் பேசுவார். பேசும்போது அது ஒரு பெரிய ஓட்டு அரசியலுக்கு சிக்கலாகத்தான் இருக்கும் இந்த திராவிட மாடலுக்கு. இது தேவையா இவங்களுக்கு? ஒரு தரப்பு மட்டுமே உங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுத்துட்டு உங்களை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்குமா, நிரந்தரமாக அதை செய்யுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு குறைந்தபட்சம் நீதியை இந்த மாடல் அரசு பார்த்துருக்க வேண்டும். சொல்கிறதுக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தோம்னாக்கா சட்டம் ஒழுங்கு நாளைக்கு இப்படிலாம் நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம், இது கட்டுப்படுத்தலை. கண்ணுக்கு எரிஞ்சு நிறைய தெரிஞ்ச நிறைய சமூக செயல்பாட்டாளர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு சட்டம் ஒழுங்கு. அதிலெல்லாம் அக்கறை காட்டாத நீங்கள் திமுக தரப்பு எத்தனை இடத்துல கவுன்சிலர் அடிச்சிருக்காங்கன்னு செய்தி வருது. தண்ணி இல்லைன்னு கேட்டதுக்காக அடித்து உடச்சி நடந்ததெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் பாஞ்சு பாஞ்சு நடவடிக்கை எடுக்காது, குண்டர் சட்டம் போடாத. நீங்கள் சாதாரண ஒரு தகராறு ஒருத்தருக்குள்ளே இது, அதுக்கு வந்து உடனடியாக இப்படி பண்ணது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி பரவலாக இருக்கிறது. இப்போ இன்னொரு தகவலும் இதில் கூடுதலாக ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் அந்த ரமேஷ் கோவிந்தசாமி படையாச்சி அவர்கள் பேசின அந்த பேசி டெல்லிக்கு வந்து டெல்லியில் இருந்துட்டு மனித உரிமை ஆணையத்தின் சார்பாக இங்கே தகவல் கேட்கப்பட்டதாக சொல்கிறாங்க, உறுதியாக தெரியல. அப்போ வந்து இந்த போலீஸ் தரப்பில் டிஜிபி தரப்பில் இருந்து அது ஒரு கேங் வார், ரெண்டு குழுக்களுக்குள்ளான மோதல் அப்படின்ற மாதிரி கொடுத்ததா சொல்கிறாங்க. அதுவும் உறுதியாக தெரியல. உறுதிப்படுத்திக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வு அதில் என்னவாக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பேசுவோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.